ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Chitra's cooking. இன்றைக்கி வித்தியாசமான ஒரு கோலா உருண்டை குழம்பு தான் நம்ம பார்க்க போகிறோங்க. கருவாடை வச்சு இன்றைக்கி கோலா உருண்டை நான் ரெடி பண்ணியிருக்கேன். டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த கோலா உருண்டை அப்படி வெறும் வாயிலே சாப்பிட்லாம், அந்தளவுக்கு டேஸ்ட் அருமையாக இருந்தது. கருவாடை வச்சு கோலா உருண்டை குழம்பு எப்படி செய்கிறது அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம் வாங்க. இப்போ வாழைக்கருவாடை தாங்க நான் எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒரு 5 பீஸ் அளவுக்கு எடுத்துகிட்டு சுட தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுக்கலாம். உங்கள்கிட்ட என்ன கருவாடு இருக்கோ நீங்கள் அதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. சதைகள் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி நம்ம வந்து எடுத்துக்கிட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். வாழை கருவாடுலேயே வந்து கொஞ்சம் முன்பகுதியில் சதைகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி 5 பீஸாக நான் எடுத்து வச்சுருக்கேன். வாழைக்காய் வந்து 3 எடுத்துருக்கேங்க. முன்பக்கமும் பின் சைடும் கட் பண்ணிவிட்டு தண்ணியில் போட்டு மஞ்சத்தூள் போட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். வாழைக்காய் வந்து ஒரு 5 நிமிஷத்தில் நம்மளுக்கு வெந்துடுங்க. காய் வெந்துக்கிட்டே இருக்கட்டும். அதுக்குள்ளே புளியை வந்து நம்ம ஊற வச்சுக்கலாம் குழம்புக்கு. ஒரு 50 கிராம் அளவுக்கு நான் புளி எடுத்திருக்கேன். கூடவே உப்பு சேர்த்து அதையும் ஊற வச்சுக்கலாங்க குழம்புக்கு. இப்போ கருவாடும் அந்த பக்கம் ஊறிக்கிட்டே இருக்குது, புளி ஊறிக்கிட்டே இருக்குதுங்க. அதுக்குள்ளே வெங்காயமும் பூண்டும் கட் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்மளுக்கு வாழைக்காயும் அதுக்குள்ளே வெந்துருச்சுங்க. வெங்காயம் பூண்டு உரித்து நான் கட் பண்ணுறதுக்குள்ளேயே வாழைக்காய் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ தோல் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு மிக்சியில் வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி நான் போட்டுக்கிறேன். ஜீரகம் வந்து இடிச்சிட்டு நான் சேர்த்துருக்கேங்க. நம்ம வாழைக்காய் கூட சேர்க்கும் போது அது தூளாக நம்மளுக்கு வந்து நசுங்கி வராது அப்படின்றதுனால நான் உரல்லே இடிச்சிட்டேன். மிளகு தனியாகவும் ஜீரகம் தனியாகவும் இடித்து ஒரு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். பெருங்காயத்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. இது தனி மிளகாய் தூள், உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு விழுது ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. இப்போ காஷ்மீரி மிளகாய்த்தூள் கலருக்காக சேர்த்துருக்கேங்க. இது ஆப்ஷனல் தாங்க, போடணுன்ற அவசியம் இல்லை. உப்பு தேவையான அளவு சேர்த்துட்டு பொட்டுக்கடலை ஒரு 2லேருந்து 3 தேக்கரண்டி அளவுக்கு நம்ம போட்டுக்கலாம். கட் பண்ண வெங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கிறேங்க. உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை போட்டுக்கோங்க, அது ரொம்பவே பெஸ்ட்டு. நம்ம ஊற வச்சுருந்தா கருவாடை வந்து முள்ளுகள் இல்லாமல் நல்லா அழகாக க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்து இதில் சேர்த்துட்டேன். நம்ம முள்ளோட போடக்கூடாதுங்க. முள் இல்லாமல் சதைகளை மட்டும் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து அந்த மிக்சி ஜார்லேயே சேர்த்துட்டு மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். தண்ணி வந்து அதிகம் சேர்க்காதீங்க. தண்ணி கொஞ்சம் கம்மியான அளவு சேர்த்துட்டு அரைச்சி விழுதாக எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நீங்கள் அரைக்கும் போது தண்ணி அதிகமாக சேர்த்துட்டிங்க அப்படின்னா நீங்கள் அரிசி மாவோ அப்படி இல்லைன்னா கடலை மாவோ சேர்த்துக்குங்க. இப்போ எனக்கு நான் கரெக்டான அளவாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கிள்ளி நான் ஆயிலில் போட்டு பொரித்து எடுத்துக்கிறேங்க. ஆயிலும் வந்து அதிகம் ஊற்றாதீங்க, கொஞ்சமான அளவு ஆயில் சேர்த்துட்டு மிதமான சூட்டில் போட்டு எடுங்க. அந்த ஆயிலே வந்து நம்ம குழம்பையும் வச்சு எடுத்துக்கலாங்க. நம்ம கருவாடு போட்டு அரைச்சி நம்ம இந்த கோலா உருண்டை போட்டு எடுக்கிறோம். இந்த ஆயில் வந்து நம்ம வேறு எதுக்கும் யூஸ் பண்ண முடியாதுங்க. அதனால் கோலா உருண்டை பொரித்து எடுத்ததுக்கு பிறகு இதிலே நம்ம வந்து குழம்பும் வச்சுக்கலாம். அதனால் கம்மியான அளவு ஆயில் சேர்த்து பொரித்து எடுத்துக்கோங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா முருகலாக வெந்து வந்திருக்கு.
செம்ம மொறு மொறுன்னு இருக்குது பாருங்கள்,
நம்ம பொட்டுக்கடலே அதிகமாக போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதிலே நம்மளுக்கு முருகலாக இருக்குங்க. அப்படி இல்லைனாக்கா நீங்கள் வந்து கூட அரிசி மாவு கொஞ்சம் கலந்துக்குங்க.
சூப்பராக இருக்குது.
இப்போ வாழைக்காயும் கருவாடும் சேர்ந்த கோலா உருண்டை நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சிங்க. நான் குழம்பு வைக்கக்கூடிய கடாயிலே வந்து நம்ம எண்ணெய் பொரிச்சோம் இல்லைங்களா, அந்த எண்ணெயை சேர்த்துட்டேன். வடவம் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டுக்கிறேன். வடவம் போட்டு தாளித்து நீங்கள் கருவாட்டு குழம்பு வச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் கடுகு வெந்தயமும் சேர்த்துக்குங்க. வடவம் நல்லா பொரிஞ்சதுக்கு பிறகு பூண்டு சேர்த்துருக்கேன், கருவேப்பிலை கொஞ்சம், ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கிறேன். எப்போவுமே வெங்காயம் வந்து கருவாட்டு குழம்புக்கெலாம் நீங்கள் சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுங்கள், ரொம்பவே நல்லாயிருக்குங்க. நான் இல்லைன்ற பட்சத்தில் தான் பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். தக்காளி வந்து நல்லா ஒன்று எடுத்து பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடுங்க. வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாமே நல்லா வதங்கணும். ஒரு வாழைக்காய் ஒன்று நான் கட் பண்ணி போட்டிருக்கேங்க. உங்கள்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வாழைக்காய் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து கோலா உருண்டையும் கருவாடு மட்டும் போட்டு கூட குழம்பு வச்சா ரொம்பவே நல்லா தான் இருக்கும். இப்போ காயும் நல்லா வதங்கின பிறகு நம்ம புளி வந்து கரைச்சி ரெடி பண்ணி வச்சுருக்கோங்க, அதை அதில் ஊற்றிடலாம். இப்போ மிளகாய்த்தூள் வந்து காரத்துக்கு தகுந்த அளவுக்கு சேர்க்கணும். நான் 5 கரண்டி அளவுக்கு போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் காரத்தூள் சேர்த்துக்கிறேன். காரத்தூள் வந்து போடும்போது குழம்பு கொஞ்சம் கலராக இருக்கும், அதனால் மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். எங்களுக்கு வந்து 5 கரண்டி குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்தோம் அப்படின்னாக்கா காரம் கரெக்டாக இருக்குங்க. நல்லா கலந்து விட்டுடலாம். உப்புலாம் கரெக்டாக இருக்கா அப்படின்றத பார்த்துக்கோங்க. நம்ம கோலா உருண்டையில் உப்பு போட்டிருக்கோம், அதனால் உப்பு வந்து கொஞ்சம் கம்மியான அளவே போட்டு குழம்பு கொதிக்க வைங்க. குழம்பு நல்லா கொதி வந்ததுக்கு பிறகு நம்ம வந்து கோலா உருண்டையும் கருவாடையும் நம்ம வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ குழம்பு வந்து மூடி வச்சுட்டேன், அது நல்லா கொதி வரட்டும். அதுக்குள்ளே கருவாடு வந்து திரும்ப நான் எடுத்துருக்கேன் பாருங்கள். இதை வந்து இதன் பிறகு தண்ணி ஊற்றி ஒரு 2 நிமிஷம் ஊற வச்சிங்க அப்படின்னா ஊறிடுங்க. குழம்பு கொதிக்கிறதுக்குள்ளே அதன் பிறகு வந்து அந்த வாழைக்கருவோட மேலே ஃபுல்லாக வந்து சுண்ணாம்பாக இருக்கும், அதெல்லாம் கழுவி க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து குழம்புல போட்டுக்கலாம். இப்போ குழம்பும் நம்மளுக்கு நல்லா கொதித்து வந்துச்சு. இப்போ கோலா உருண்டையை வந்து நான் சேர்த்துக்கிறேன். இப்போ கோலா உருண்டையும் சரி கருவாடும் சரிங்க, குழம்பு இறக்க ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னே நம்ம சேர்த்தாலே போதும், நல்லாவே வெந்துடும். வாழைக்கருவாடுன்றதுனால சீக்கிரமாகவே நம்மளுக்கு வந்துடுங்க. இப்போ குழம்பு வந்து நல்லாவே கொதிச்சிடுச்சு. கோலா உருண்டையை தான் சேர்த்துட்டு கருவாடையும் நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் அதில் சேர்த்து ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சு இறக்கணும் அப்படின்னா கருவாட்டு குழம்பு நம்மளுக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சிங்க. கோலா உருண்டை கருவாட்டு குழம்பு அவ்வளோ சூப்பராக இருந்தது. இந்த கோலா உருண்டை கூட நீங்கள் வந்து வெரைட்டி ரைஸுக்கெல்லாம் கூட நம்ம இதை ரெடி பண்ணி சாப்பிட்லாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. இப்போ நம்மளுக்கு குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சிங்க. இப்போ சூடான சாதத்தில் இந்த கோலா உருண்டை குழம்பு ஊற்றி சாப்பிட்டு பார்த்தேன், செம்மையாக இருக்கும். நீங்களும் வந்து செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் ரொம்பவே பிடிக்கும். பாருங்கள், நல்லா திக்காகவே குழம்பு கொதிச்சிடுது. உங்களுக்கு வந்து தண்ணியாக வேணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் முன்கூட்டியே இறக்கிக்கோங்க. நாங்கள் கொஞ்சம் திக்காக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னாலும் நல்லா கொதிக்க வச்சு குழம்பு திக்னஸ் ஆனதுக்கு பிறகு நான் வந்து இறக்கி வச்சுக்கிட்டேங்க. ரொம்ப நேரம் கொதிக்க வச்சிங்க அப்படின்னா கோலா உருண்டைகள் ஃபுல்லாக உடஞ்சிடும். நான் குழம்பு மண்டு ஊற்றுறதுல இருந்து தெரியுது பாருங்கள் உங்களுக்கு கோலா உருண்டைகள் இருக்குது. இதுக்கு மேட்சிங்காக வாழைப்பூ பொரியல் செய்திருந்தால் ரசம். சிம்பிளான ஒரு லஞ்சு தான், சாப்பிட்றதுக்கு அந்தளவுக்கு செம்மையாக இருந்துச்சுங்க. கருவாட்டு குழம்பு எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்றது கருவாடு சாப்பிட்ற எல்லாருக்கும் ரொம்பவே தெரியும்.
இன்றைக்கி சூப்பரான ஒரு லஞ்ச் மெனு சாப்பிட்டாச்சுங்க. நீங்களும் இந்த குழம்பு வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் ரொம்பவே பிடிக்கும். இந்த கோலா உருண்டை தனியாகவே பொரித்து ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் சாப்பிட்லாம். டேஸ்ட் அந்தளவுக்கு அருமையாக இருக்குது. இப்போ இது என்னோடய பிளேட்டில் நான் போட்டுக்கிட்ட சாப்பாடுங்க. பாருங்கள், கோலா உருண்டை எந்த அளவுக்கு சாஃப்டாக அப்படியே வருது. நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு அந்த அளவுக்கு டேஸ்ட்டு அருமையாக இருந்துச்சுங்க. அந்த கார குழம்புல புளிப்போடையும் அந்த காரமும் அதில் ஃபுல்லாக ஏறி சாப்பிட அந்தளவுக்கு அருமையாக இருந்துச்சு. கோலா உருண்டை கொஞ்சம், வாழைப்பூ கொஞ்சம் வச்சு சாதம் சாப்பிட்டோம், செம்மையாக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.